அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல்.
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். இல்லற வாழ்க்கை நடத்துவோர் தம் வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை எவ்வாறு போற்றிட வேண்டும், எவ்வாறு பேணிக் காக்க வேண்டும் என்பதை விளக்குவது திருக்குறளின் ஒன்பதாம் அதிகாரம் விருந்தோம்பல் ஆகும்.
இன்றைய திருக்குறள் எண்பத்தி ஐந்து. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். பொருள்: தம் விருந்தினருக்கு முதலில் உணவு கொடுத்து மிச்ச உணவை உண்பவன் தம் நிலத்தில் விதைப்பதற்கு விதையிடுவானோ? அதனையும் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்த தயங்க மாட்டான்.
இன்றைய திருக்குறள் எண்பத்தி ஐந்து. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். பொருள்: தம் விருந்தினருக்கு முதலில் உணவு கொடுத்து மிச்ச உணவை உண்பவன் தம் நிலத்தில் விதை விதைப்பதற்கு விதையிடுவானோ? அதனையும் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்த தயங்க மாட்டான் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி.
எத்தனாம் நாள்?
மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்று.